மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் நடிகர் விஜய் தமிழகத்திற்கு ஒரு நல்ல தலைவர் தேவை, இப்போதைக்கு நல்ல தலைவர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு, இதை எப்படி பார்க்குறீங்க என்ற கேள்விக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில், அண்ணா, தமிழகத்திற்கு ஒரு நல்ல தலைவர் தேவை என்பது எங்களுடைய கருத்து இல்லைங்கன்னா, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு முதலமைச்சரால் எதுவும் செய்ய முடியாது, ஒரு எம்பியால் ஒரு எதுவும் செய்ய முடியாது, ஒரு எம்எல்ஏவால் எதுவும் செய்ய முடியாதுங்கண்ணா, ஒரு பஞ்சாயத்து தலைவரால் எதுவும் செய்ய முடியாதுங்கண்ணா. ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும், ஒரு அரசியல் நல்ல முன்னேற்றம் வர வேண்டும் என்றால் இது ஒரு கூட்டு முயற்சி. உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து தலைவர்கள் வேண்டும். படித்த இளைஞர்கள், பெண்கள் பஞ்சாயத்து தலைவராக போட்டி போடணும். அவங்க ஊரில் வசி அவங்க கிராமத்திலே அங்கேயே வசித்து மாற்றத்தை கொண்டு வரவும். அதுவும் பஞ்சாயத்து தலைவராக வெற்றி பெறுவது கொஞ்சம் எளிது. அந்த ஊர் மக்களுடைய வாக்கு அங்கேயே இருந்து வேலை செய்யணும். அதே போல் நாலாயிரம் கவுன்சிலர், ஐயாயிரம் கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், அது ஒரு ஸ்டேஜ், அப்புறம் எம்எல்ஏ, அதுக்கப்புறம் எம்பி, இவங்க எல்லாரும் சேர்ந்து அரசியலில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒரு சிஎம் நல்லவராக இருக்கிறாருன்னா சுற்றி இருக்கிறவங்க அயோக்கியராக இருந்தாங்கன்னா மாற்றம் நடக்காதுங்கண்ணா. அதனால் எங்களுடைய கருத்து, தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ஆயிரக்கணக்கான தலைவர் வேண்டும் என்பது எங்களுடைய கருத்துங்கண்ணா என்று திரு அண்ணாமலை அவர்கள் பேசியுள்ளார்.